50 ஆண்டுகளுக்கு மேலாக கப்பல் போக்குவரத்தால் தொடர்பிலே இருந்த இலங்கையும் இந்தியாவும் எதற்காக பிரிக்கப்பட்டது என்று எல்லோரிடமும் பல கேள்விகள் இருக்கின்ற போதுதான் மீண்டும் அது ஒன்றிணைய போகின்றது இந்த கப்பல் போக்குவரத்தால் என்ற செய்தியை இப்போது இந்திய ஊடகங்கள் தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது எங்கே எப்படி என்று பார்க்கின்ற போதுதான் இந்த தலைமன்னார் தொடக்கம் ராமேஸ்வரம் இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவையானது மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகின்றது. அதுவும் இந்த வருடமே ஓரிரு மாதங்களிலே ஆரம்பிக்கப்பட போகின்றது என்ற மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கின்றது. இதனால் இப்போது தமிழ் மக்களுக்கு, குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற மக்களுக்கு மிக பெரும் மாற்றங்களை அவர்களுடைய பொருளாதாரத்தில் ஏற்படுத்த முடியும் என்ற அடிப்படையிலும் தகவல்கள் வெளியாகி வருகின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பலகாலமாகவே எல்லோரிடமும் இருந்த கேள்வி என்னோடு பார்க்கின்ற போது இலங்கையையும் இந்தியாவையும் பிரிக்கின்ற இந்த கடலானது வெறுமனே ஒரு 32 கிலோமீட்டர்கள் தான் அகலம் கொண்டதாக காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் எதற்காக இன்னும் ஒரு இணைப்பு பாலம் உருவாக்கப்படவில்லை, அல்லது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் ஏன் இணைப்பை அல்லது தொடர்பை ஏற்படுத்துகின்ற வகையிலே கப்பல் போக்குவரத்துகள் ஈடுபடவில்லை என்று பல காலமாக பேசப்பட்டு வந்த போதுதான் சொற்ப நாட்களுக்கு முன்னர், ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் இந்த நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசம் துறைக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே ஆங்கிலேயர் காலம் முதலே ஒரு கப்பல் போக்குவரத்து சேவை இருந்திருக்கின்றது. குறிப்பாக 1914ஆம் ஆண்டு தொடக்கம் 1964ஆம் ஆண்டு என்று சொல்லப்படுகின்ற 50 வருடங்களுக்கு இந்த கப்பல் போக்குவரத்து சேவை தொடர்ச்சியாகவே இடம்பெற்றிருக்கின்றது. இதன் காரணமாக இலங்கையினுடைய பகுதிகள் குறிப்பாக தமிழ்நாட்டோடு மிக நெருங்கிய தொடர்பிலே இருந்திருக்கின்றார்கள். இங்கிருந்து பொருட்களை தமிழ்நாட்டிற்கும் தமிழ்நாட்டிலிருந்து பொருட்களை இலங்கைக்கும் இறக்குமதி செய்த காலமெல்லாம் இருந்திருக்கின்றது. ஆனால் 1964 பின்னர் ஏற்பட்ட சூழ்நிலைகள் காரணமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான தொடர்பானது துண்டிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்தது. இது எதற்காக பேசுகின்றோம் என்று பார்க்கின்ற போது இந்த கப்பல் போக்குவரத்து குறிப்பாக இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அதுவும் தலைமன்னாரையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கின்ற இந்த கப்பல் போக்குவரத்தானது மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்ற செய்தியை இப்போது இந்தியாவினுடைய கடல் துறை சார்ந்த அதிகாரியாக இருக்கின்ற வள்ளலார் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்திலே இப்போது பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கு முன்னர் இலங்கையுடைய யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசம் துறை மற்றும் இந்தியாவுடைய நாகப்பட்டினத்திற்கு இடையிலே ஒரு கப்பல் போக்குவரத்து சேவை சொற்ப வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும், திடீரென நிறுத்தப்படும், திடீரென ஆரம்பிக்கப்படும், திடீரென நிறுத்தப்படும் என்று மக்கள் தொடர்ச்சியாகவே அதிலே ஏமாற்றங்களையும் கண்டு போக்குவரத்தையும் செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது 2023ஆம் ஆண்டு நிமால் ஸ்ரீபால டி சில்வா இந்த ரணில் விக்ரமசிங்க காலத்திலே போக்குவரத்து மற்றும் அதாவது விமான போக்குவரத்து மற்றும் கப்பல் துறை அமைச்சராக இருந்த நிமால் ஸ்ரீபால டி சில்வா இந்தியாவுக்கு செல்கின்ற போது மீண்டும் இந்த தலைமன்னார் தொடக்கம் இந்த ராமேஸ்வரம் வரையிலான கப்பல் போக்குவரத்து சேவையை நாங்கள் ஆரம்பிப்பது பற்றி பேச போகின்றோம். அது சார்ந்து நாங்கள் இப்போது தரவுகளை சேகரித்து வருகின்றோம் என்ற அடிப்படையிலே தலைமன்னார் பகுதிக்கும் சென்று அதனுடைய சில ஆதாரங்களை பெற்று வந்தார்கள். எனவே இப்போதும் தலைமன்னாரிலே இந்த கப்பல் போக்குவரத்து சேவை இடம்பெறுகின்ற போது பொருட்களை ஏற்றி இறக்குவதற்காக அமைக்கப்பட்டிருந்த அந்த பகுதி இப்போதும் கடலுக்குள்ளே இருந்து இருக்கின்றது, பழுதடைந்த நிலையிலே இருக்கின்றது. தலைமன்னாருக்கு நாங்கள் போனால் தெரியும். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த கப்பல் போக்குவரத்து சேவை தலைமன்னார் பியர் பகுதியிலே இருக்கின்றது.
அப்படி இருக்கின்ற போது இந்த கப்பல் போக்குவரத்து சேவையானது ரணில் விக்ரமசிங்க காலத்திலே உருவாக்கப்படலாம், மீண்டும் ஆரம்பமாகும். எனவே இலங்கை இந்திய தொடர்பு மிக முக்கியமானது, அதோடு இலங்கை இந்திய பாலம் உருவாக்கப்படும் என்றெல்லாம் பேசப்படுகின்ற போது ஆட்சி மாற்றம் இடம்பெற்றுவிட்டது. இந்த ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே இந்த பால வழி இணைப்பு சாத்தியமா என்றால் கொஞ்சம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் இந்த அரசாங்கமானது, அதாவது Anura Kumara Dissanayake இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்கின்ற போது இந்த மீண்டும் இன்னும் ஒரு கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிப்பது பற்றி நரேந்திர மோடியோடு பேசப்பட்டது. இது எங்கே என்று பார்க்கின்ற போது தலைமன்னார் தொடக்கம் இந்த ராமேஸ்வரம் வரையிலே இன்னும் ஒரு இரண்டாவது கப்பல் போக்குவரத்து சேவையாக ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. இப்போது அதனுடைய பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த தமிழ்நாட்டினுடைய ராமேஸ்வரம் பகுதியிலே தான் இதற்கான பயணிகள், தற்காலிக பயணிகள் முனையம் மற்றும் சுங்க திணைக்களம், சுங்கச்சாவடி என்பன அமைக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய கடல் துறைசார் அதிகாரி தான், வள்ளலார் தான் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருப்பதாக இந்தியாவினுடைய சில ஊடகங்களும் தமிழ் இலங்கை ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று தான் சொல்ல வேண்டும். அத்தோடு இந்த கப்பல் போக்குவரத்திலே 250 பேர் வரையிலே போய் வரலாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. ஒரு தடவையிலே 250 பேர் போய் வரலாம். இந்த கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டால் நிச்சயமாக இங்கிருக்கின்ற பொருளாதாரத்துறையும் இங்கிருக்கின்ற சுற்றுலாத்துறையும் அங்கிருக்கின்ற சுற்றுலாத்துறையும் விருத்தி அடையும். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கின்ற சுற்றுலாத்துறையும் இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையும் விருத்தி அடையும் என்ற செய்தியை வள்ளலார் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கப்பல் போக்குவரத்து சேவையானது எதிர்வருகின்ற ஆடி மாதம் 7ஆம் மாதம் அளவிலே இது ஆரம்பிக்கப்படலாம் என்று இப்போது சொல்லப்பட்டு வருகின்றது. இதற்கான பணிகள் இப்போது ராமேஸ்வரத்திலே இருக்கின்ற இந்த துறைமுகத்திலே இப்போது சுங்கம் மற்றும் அங்கே பயணிகள் முனையம் அமைக்கின்ற பணிகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது தலைமன்னாரிலும் இப்போது எல்லாமே பழுதடைந்த நிலையிலே தான் காணப்படுகின்றது. இந்த கப்பலினுடைய பொருட்களை இறக்குகின்ற அத்தனை இடங்களும் பழுதடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. இங்கும் அதனுடைய அபிவிருத்திகளை செய்தால் தான் நிச்சயமாக கப்பல் போக்குவரத்து சேவையினுடைய தன்மையை விரிவுபடுத்த முடியும். அதோடு துறைமுகத்தை பலப்படுத்த வேண்டும். காரணம், தலைமன்னாரினுடைய அந்த பியர் பகுதியானது தென்மேல் பருவ பேச்சு காற்றாக இருக்கலாம், வடகீழ் பருவ பேச்சு காற்றாக இருக்கலாம். இந்த இரண்டு காற்றுகளுக்கும் முகம் கொடுக்கின்ற பகுதி. எனவே துறைமுகம் மிக கேந்திரமான பகுதியாக இருந்தால்தான் அந்த கப்பல் போக்குவரத்து சேவையை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியும், பாதுகாப்பாக கப்பல்களை தரித்து விட முடியும் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே அதற்கான ஏற்பாடுகள் இப்போது செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே இன்னும் ஒரு கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த கப்பல் போக்குவரத்து சேவை புதிதாக ஆரம்பிக்கப்படுகின்ற ஒன்றல்ல, மாறாக 50 வருடங்களாக தொடர்ச்சியாக, அதாவது ஆங்கிலேயர் காலம் முதல் கொண்டு 1914 தொடக்கம் 1964 என்று சொல்லப்படுகின்ற அந்த காலகட்டங்களுக்குள்ளே இந்த கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பித்து சிறப்பாகவே நடைபெற்றிருந்தது. பிற்பட்ட காலங்களில் இது நிறுத்தப்பட்டிருந்தது. அதனுடைய காரணம் என்னவென்று தெரியவில்லை. ஒருவேளை தமிழ்நாட்டிலிருந்து இங்கு யாரும் வந்து குடியேறிவிடக் கூடாது என்றும் இங்கிருந்து எங்களுடைய மலையக தமிழர்களை கப்பலேற்றி இந்தியாவுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 8 லட்சம் பேர் வரையிலே.
எனவே அவர்கள் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்ற எண்ணமாகவும் இருக்கலாம் அப்போது இருந்த அரசாங்கங்கள் இந்த கப்பல் போக்குவரத்து சேவையை நிறுத்துவதற்கு. இதுதான் மிக முக்கியமான காரணமாக இருக்குமே ஒழிய வேறு எந்த காரணமும் இருக்காது. யுத்தத்தை காரணம் காட்டுகின்றார்கள். 1964ஆம் ஆண்டிலெல்லாம் அப்படி ஒரு யுத்தமும் ஆயுத முனையிலே யுத்தங்கள் இடம்பெற்றதாக எந்த தரவுகளுமே இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த வடக்கு பகுதிகள் என்பது அபிவிருத்தி அடைவது என்பது உறுதியாக இருக்கும். அதுவும் இந்த மன்னார் தீவு என்பது மிக மிக அபிவிருத்தி வாய்ந்த இடமாக மாறும். காரணம் இந்த 250 பேர், அதுவும் கப்பல் என்பது பொதிகளை கொண்டு வருகின்ற சரக்கு கப்பல் சேவையும் ஆரம்பிக்கப்படுகின்ற போது இந்த அபிவிருத்தியானது இலங்கையினுடைய பொருளாதாரமானது, குறிப்பாக வடக்கினுடைய பொருளாதாரமானது மிக தீவிரமாக வளரும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. எனவே இந்த கப்பல் போக்குவரத்து சேவை எப்போது ஆரம்பிக்கப்படும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.